इसका मतलब ये संपत्ति इकट्ठी करके किसको बांटेंगे? जिनके ज्यादा बच्चे हैं उनको बांटेंगे।
ராஜஸ்தானின் தேர்தல் பரப்புரையின் போது பிரதமர் மோடி பேசுகிறார். காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் இந்துக்களின் பணத்தை பிடுங்கி அதிகம் குழந்தைகளை பெற்றுக்கொள்ளும் முஸ்லிம்களுக்கு கொடுத்து விடுவார்கள் என்கிறார் narendra modi. இரண்டாயிரத்தி பதினான்கு தேர்தலின் போது மோடி ஒரு வளர்ச்சியின் நாயகன். இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலின் போது சௌகிதார் மோடி. தற்போது வெறுப்பு பிரச்சாரத்தின் நாயகனாக மாறியுள்ளார் மோடி. ஏனோ அவருக்கு தெரியவில்லை, இந்துக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள், சீக்கியர்கள், பௌத்தர்கள் என அனைவருக்கும் பிரதமர் அவர்தான் என்பதை அவரே மறந்துவிட்டார். நாமும் இரண்டாயிரத்தி இரண்டில் மோடி யார் என்பதை மறந்துவிட்டோம். அதை மீண்டும் திரும்பி பார்ப்போம் வாருங்கள். நான் கலைச்செல்வன், இது kadhaguru. பிப்ரவரி இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு அன்று அயோத்தியிலிருந்து திரும்பிக் கொண்டிருந்த சபர்மதி எக்ஸ்பிரஸ் ரயிலின் தொடர்வண்டி கோத்ரா ரயில் நிலையத்தின் அருகே வன்முறையாளர்களால் தீயிட்டு கொளுத்தப்படுகிறது. ஆனால் இது திட்டமிட்ட சதி என சொல்கிறது தெஹல்கா இணையதள செய்தி அறிக்கை. இதில் அந்த தொடர்வண்டியில் பயணம் செய்து கொண்டிருந்த ஐம்பத்தி ஏழு பேர் தீயில் கருகி இறந்தனர். அதன் பின் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் மூன்று மாதங்களுக்கு இந்தியாவின் குஜராத் மாநிலத்தில் நடந்த மத கலவரம் இந்தியாவையே உலுக்கியது. இதை இன்னும் விவரமாக பார்க்கலாம் இந்த காணொலியில்.
Six persons have been killed since last night. This morning, a hotel and other establishments were set on fire. Curfew has been clamped in many parts of Ahmedabad and Vadodara. There were reports of one death from Anand and one from Vadodara. Reports of stabbing incidents have come in from Surat. In Vadodara, shops, business establishments and educational institutions remained closed. The Home Minister, Mister L K Advani, has said that the centre will make all efforts to get to the root of the incident.
Godhra தொடருந்து எரிப்பு இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழு அன்று அயோத்தியிலிருந்து திரும்பிக் கொண்டிருந்த சபர்மதி தொடர் வண்டியை கூட்டம் ஒன்று தீ வைத்ததாக நம்பப்பட்டது. இதில் பதினான்கு குழந்தைகள் உட்பட ஐம்பத்தி ஏழு பேர் தீயில் கருகி உயிரிழந்தனர். எரிந்த தொடர்வண்டி பெட்டிகளை கழற்றி விட்ட பின் தொடர்வண்டி வதோதராவிற்கு சென்றடைந்தது. அங்கு கூடியிருந்தோர் தொடர்வண்டியில் வந்திறங்கிய ஒருவரை கொன்றுவிட்டு மற்றவர்களை கட்டையால் அடித்தனர். அன்றே அகமதாபாத்தில் இரண்டு பேருந்துகளுக்கு ஒரு கும்பல் தீயிட்டது. ஆஸ்திரேலியாவில் இருந்த பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் தனது பயணத்தை பாதியிலேயே முடித்துக்கொண்டு நாடு திரும்பினார். நாட்டு மக்கள் சகோதரத்துவத்துடன் இருக்க வேண்டிக் கொண்டார். விஸ்வ ஹிந்து பரிஷத் அமைப்பினர் ராமர் கோவில் கட்டுவதை தவிர்க்குமாறு வாஜ்பாய் மற்றும் அத்வானி வேண்டிக் கொண்டனர். எனினும் அயோத்தியில் ராமர் கோவில் கட்டுமான பணியை பதினைந்து மார்ச் அன்று தொடங்கப் போவதாக விஸ்வ ஹிந்து பரிஷத் அறிவித்தது. இதற்காக மூவாயிரம் உதவி இராணுவ வீரர்கள் அயோத்திக்கு அனுப்பப்பட்டனர். எழுபதாயிரம் காவலர்கள் மற்றும் பாதுகாவலர்கள் மாநிலமெங்கும் பாதுகாப்பு பணியில் அமர்த்தப்பட்டனர். அன்று இரவே கோத்ரா முழுவதும் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. குஜராத் மாநிலத்தின் உள்துறை அமைச்சர் கோர்தன் சட்டோஃபியா வன்முறையை தடுக்க எடுக்கப்படும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை விவரித்தார். இதில் கண்டவுடன் சுட உத்தரவும் போன்ற கடுமையான நடவடிக்கைகள் இஸ்லாமியர்கள் அதிகமுள்ள இடங்களில் அமல்படுத்தப்பட்டதை சுட்டிக்காட்டினார். மற்றும் இந்து முஸ்லிம்கள் ஒன்றாக வாழும் இடங்களில் அதிக பாதுகாப்பு போடப்பட்டது. கடைகளை சூறையாடிய மற்றும் வீடுகளை தீயிட்டு கொளுத்திய கும்பலின் மீது காவல்துறையினர் துப்பாக்கி சூடு நடத்தியதில் பதினேழு வயது வாலிபர் ஒருவர் மரணமடைந்தார்.
காங்கிரஸ் தலைவி சோனியா காந்தி தொடர்வண்டி எரிப்பு நிகழ்வை கண்டித்தார். இவரை தவிர வேறெவரும் அந்த நிகழ்வை கண்டிக்கவில்லை. குஜராத்தின் அண்டை மாநிலங்களான மகாராஷ்டிரா மற்றும் மத்திய பிரதேசத்திலும் எச்சரிக்கை எழுப்பப்பட்டது. அடுத்த நாள் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி எட்டு அன்று தொடர்வண்டி எரிப்பை கண்டித்து விஸ்வ ஹிந்து பரிஷத் கடை அடைப்புக்கு அழைப்பு விடுத்தனர். குஜராத்தின் அனைத்து பள்ளிகளும் கல்லூரிகளும் மூடப்பட்டன. பாராளுமன்றத்தில் நடந்த அறிக்கை தாக்கலை பாஜக மற்றும் சிவசேனா புறக்கணித்தன. மேலும் அமளியிலும் ஈடுபட்டனர்.
कल प्रातःकाल साबरमती एक्सप्रेस गोधरा से चल करके लगभग एक किलोमीटर जब आगे पहुंची, तब एक भयंकर घटना वहां पर हुई, जिसके संदर्भ में ही आज प्रातःकाल बजट प्रस्तुत होने से ही पहले कई सदस्यों ने और क्षोभ प्रकट किया और उनको उस समय आपकी ओर ओर से कहा गया कि बजट समाप्त बजट प्रस्तुत किए जाने के बाद मैं अवसर दूंगा। इसीलिए मैं सोचता था कि शायद उनको अवसर मिलेगा और उसके बाद मैं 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 इस विषय में अध्यक्ष जी आप स्वीकार करेंगे, मैं लगातार गुजरात सरकार के और गुजरात मुख्यमंत्री के संपर्क में कल से रहा हूं, जब से यह घटना मुझे प्राप्त हुई, और इसीलिए कुछ तथ्य मैं ज़रूर आपके सामने रखूंगा।
No, please. No, no, please.
लेकिन अगर इसके बारे में चर्चा करनी है, प्रश्नोत्तर करना है, तो फिर उस पर पूरा वक्तव्य मैं कल ही दे सकूंगा, ये आप स्वीकार करेंगे, क्योंकि आज बजट का दिन था। सामान्यतः इस बजट के दिन पर और कोई विषय पर चर्चा नहीं होती।
தொடர் வண்டி எரிப்புக்காக பன்னிரண்டு பேரை கைது செய்தனர். ஆயிரம் பேர் கொண்ட துணை இராணுவ படையை இந்திய அரசு குஜராத்திற்கு அனுப்பி வைத்தது. இஸ்லாமியர்களின் வீடுகள், கடைகள் மற்றும் வாகனங்கள் சூறையாடப்பட்டன. அறுபது முஸ்லிம்களை இந்து வன்முறை கும்பல் கொன்றதாக பத்திரிகை செய்திகள் வெளியாகின. கலவரத்தை கட்டுப்படுத்துவோம் கலவரத்தை கட்டுப்படுத்தும் விதமாக ஆறு பேரை காவல்துறையினர் சுட்டுக் கொன்றனர். முப்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் மற்றும் நகரங்களில் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. பிரதம மந்திரியை சந்தித்து கலவரத்தை கட்டுப்படுத்த கோரினார் காங்கிரஸ் தலைவர் சோனியா காந்தி. விஹெச்பி தொண்டர்களை அயோத்திக்கு செல்ல வலியுறுத்தியும் கோவில் கட்ட வழி வகுக்காத பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சரின் மேல் குற்றச்சாட்டு எழுப்பியும் பிரதமரை ராஜினாமா செய்ய கோரி ஓம்கார் பாவே எனும் விஹெச்பி தலைவர் அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். கலவரத்தின் பாதிப்புகள். இந்திய மத்திய அரசின் தகவலின்படி இக்கொடிய வன்முறையின் நிமித்தம் எழுநூத்தி தொண்ணூறு முஸ்லிம்களும் இருநூத்தி ஐம்பத்தி நான்கு இந்துக்களும் கொல்லப்பட்டும் ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி எட்டு பேர் காயமடைந்தும் இருநூத்தி இருபத்தி மூணு பேர் காணாமலும் போனதோடு மேலும் தொள்ளாயிரத்தி பத்தொன்பது பெண்கள் விதவைகளாகவும் அறுநூற்றி ஆறு சிறார்கள் அனாதைகளாகவும் ஆக்கப்பட்டுள்ளனர். அரசு சார்பற்ற மனித உரிமை கண்காணிப்பாளர்களின் தரவுகளின்படி வன்முறையில் இறந்தோர்களின் எண்ணிக்கை ஆயிரத்திற்கும் அதிகமென கூறப்பட்டுள்ளது. அமெரிக்க காங்கிரஸ் சபையின் Congress research service C R S தகவலின்படி இவ்வெண்ணிக்கை மூவாயிரத்திற்கும் அதிகமெனவும் இவற்றில் அதிகமானோர் முஸ்லிம்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆயினும் இந்திய நடுவண் அரசு இவற்றையெல்லாம் மறுத்தது. வன்முறையில் வீடுகள், கட்டிடங்கள் தீ வைக்கப்பட்டதுடன் நபர்கள் உயிருடன் எரித்து கொல்லப்பட்டும் பெண்கள் கூட்டாக வன்புணர்ச்சிக்கும் உள்ளானார்கள். குற்றவியல் வழக்குகள், இதில் முக்கியமாக பில்கிஸ் பானு வழக்கு. அதில் குஜராத் வன்முறையின் போது பில்கிஸ் பானுவின் மூன்று வயது குழந்தை உட்பட பதினான்கு பேர் மார்ச் மூன்றாம் தேதி படுகொலை செய்யப்பட்டனர்.
அத்துடன் பில்கிஸ் பானு கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டார். அதன் குற்றவாளிகள் குஜராத் அரசால் விடுவிக்கப்பட்டு இன்னும் அந்த வழக்கு தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. கலவரத்தின் பின் விளைவுகள் யாது? ஒன்று, ஆஜ் தக் தொலைக்காட்சியும் தெஹல்காவும் இணைந்து நடத்திய புலன் விசாரணையில் வன்முறை குறித்தான தகவல்கள் வெளியாகின. அதில் ஒரு கர்ப்பிணி பெண்ணின் வயிற்றை கிழித்து உள்ளே இருந்த குழந்தையை தீயில் எரித்ததையும், இவைகளுடன் சிறுபான்மை பெண்களை அநியாயமாக கூட்டு வன்புணர்வு செய்து கலவரக்காரர்களுக்கும் அகமதாபாத்தில் உள்ள நரோடா எனும் இடத்தில் சுமார் எழுபது பேர்களை கொன்ற பாஜக தலைவருக்கும் மோடி ஆதரவு தெரிவித்ததையும் அவரது அமைச்சர் பாதுகாப்பு அளித்ததையும் வெளிப்படுத்தியது. ஆனால் நீதிமன்றம் இதில் பாதியளவு மட்டுமே உண்மை எனவும் வயிற்றை கிழித்து சிசுவை கொன்றது புனையப்பட்ட கதை என நிரூபிக்கப்பட்டுள்ளது என்றது. இறந்த கர்ப்பிணி பெண்ணை உடற்கூராய்வு செய்த மருத்துவரும் சிசுவை வயிற்றை கிழித்து எடுத்து கொன்றதற்கான எந்த தடயமும் இதுவரை காணப்படவில்லை என்று கூறினார். இரண்டு, ஆஜ் தக் தொலைக்காட்சியும் தெஹல்காவும் இணைந்து நடத்திய புலன் விசாரணையில் கலவரக்காரர்கள் முஸ்லிம்களை எவ்வாறு திட்டமிட்டு இன அழிப்பு செய்தார்கள் என்று தன் வாயாலேயே வீடியோ வாக்குமூலம் கொடுத்தது நாடு முழுவதும் பரபரப்புக்கு உள்ளாகியது. அந்த ரகசிய புலன் விசாரணை வாக்குமூலங்கள் நாடு முழுவதிலும் உலக அரங்கிலும் பாரதிய ஜனதா மற்றும் அதன் பரிவார இயக்கங்களான விஹெச்பி, பஜ்ரங் தள் மற்றும் சிவசேனாவுக்கு அவப்பெயரை தேடித்தந்தது. உச்ச நீதிமன்றம் இதை ஒரு முக்கிய ஆதாரமாக எடுத்துக்கொண்டது. மூன்று, சிறப்பு புலனாய்வு குழு மற்றும் உச்ச நீதிமன்ற தீர்ப்பு. இரண்டாயிரத்தி இரண்டு குஜராத் கலவர வழக்கை விசாரிக்க இந்திய உச்ச நீதிமன்றம் சிறப்பு புலனாய்வு குழு ஒன்றை நியமித்தது. இச்சிறப்பு புலனாய்வு குழு தமது விசாரணையின் முடிவில் குஜராத் கலவர வழக்கில் அப்போதைய குஜராத் முதலமைச்சர் narendra modi அப்பழுக்கற்றவர் என்ற முடிவிற்கு வந்தது.
சிறப்பு புலனாய்வு குழுவின் விசாரணை முடிவை இந்திய உச்ச நீதிமன்றமும் ஏற்றுக்கொண்டது. சிறப்பு புலனாய்வு குழுவின் விசாரணை முடிவை எதிர்த்து உள்ளூர் காங்கிரஸ் தலைவர் எஹ்சான் ஜாஃப்ரியின் மனைவி ஜாக்கியா ஜாஃப்ரி உச்ச நீதிமன்றத்தில் செய்த மேல்முறையீட்டு மனுவை இருபத்தி நான்கு ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று தள்ளுபடி செய்து தீர்ப்பு வழங்கியதுடன் சிறப்பு விசாரணை குழுவின் தகுதியை கேள்விக்குட்படுத்த எந்த காரணமும் இல்லை என்றும் கூறியது. மேலும் இவ்வழக்கின் மற்றொரு மனுதாரரும் சமூக ஆர்வலருமான தீஸ்தா செத்தில்வாட்டின் குற்றச்சாட்டுகளுக்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது உச்சநீதிமன்றம். முதலில் பார்த்த வெறுப்பு பிரச்சாரத்தையும் தேசிய தேர்தல் ஆணையத்தின் மௌனமும் நீதிமன்றங்களின் எதிர்வினையும் ஏதோ ஒன்றும் ஒன்றுடன் தொடர்பு படுத்தினால் வரும் கற்பனைகளை உங்கள் பார்வைக்கே நான் விட்டு விடுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரியுங்கள், லைக் செய்து மேலும் உங்கள் ஆதரவை தெரிவித்து நாங்கள் வளர உதவுங்கள். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.